ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்மளோட சைட்ல வந்து ஃபுல்லா வந்து இண்டிவிஜுவல் வீடு தான் போடுவாங்க. ஆனா இப்போ இண்டிவிஜுவல் வீடு எல்லாமே ரேட் ரொம்ப கண்ணா மில்லான்னு ஏறி போச்சுங்க. அதனால இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா லேண்டும் போட ஆரம்பிச்சிருக்கோங்க. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபீட் மெயின் ரோடு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே அட்டகாசமா இருக்கு. ஃபுல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். நிறைய லே அவுட்ல சொல்லுவாங்க வீடுங்களுக்கு பக்கத்துலன்னுவாங்க, எங்கேயோ ஒரு கிலோமீட்டர் தாண்டி இருக்கும். இங்க பாருங்க, பக்கத்துலயே தடிக்கு விழுந்தா வீடுங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில பிளஸ் என்னன்னா மூணு பார்க் இருக்கு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல மெயின் மேல வந்து எதுவுமே மின் கம்பமே இல்லைங்க. எல்லாமே அண்டர் கிரவுண்டு உங்களுக்கு வந்து இபி தான் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாவே அண்டர் கிரவுண்ட் இபி போட்டிருக்காங்க. இது ஃபார்ட்டி ஃபீட் ரோட்ல இருக்கு. இங்க ஃப்ரண்ட்ல ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராம் வாட்டர் டிரைனேஜ் இருக்கு, வாட்டர் கனெக்ஷன் இருக்கு, பைப் லைன் எல்லாமே அண்டர் கிரவுண்ட்ல பண்ணிருக்காங்க. இந்த லே அவுட்டை பொறுத்த வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா அம்யூனிட்டிஸும் அண்டர் கிரவுண்ட்ல கொடுத்துட்றாங்க. வீட்டுக்கு ரோடு பூமிக்கு மேல என்ன இருக்குன்னா உங்களோட வீடும் அப்புறம் நம்ம போட்டிருக்க அந்த சோலார் லைட்டும் மட்டும்தாங்க மேலே இருக்கும். ஸோ ஒரு சூப்பரான லொகேஷன்ல பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். போரூர் ஜங்ஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்ல பக்கத்துல ஸ்கூல்ஸ்னு பாத்தீங்கன்னா பிஎஸ்பிபி ஸ்கூல், வேலம்மாள் ஸ்கூல், உங்களுக்கு வந்து சைத்தன்யா ஸ்கூல், எல்லா ஸ்கூல்ஸுக்கும் நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தவொன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. ஒரு ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ்லேருந்து இங்கே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ஆரம்பிக்குது. நம்ம கையில் இண்டிவிஜுவல் வீடும் இருக்கு. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. என்ன டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்களோட தகவல் எல்லாமே கிளியர் பண்ணி உங்களுக்கு பக்காவாக இந்த லேண்டை வந்து வாங்கிடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். இதே போல உங்களோட இருக்கிற பிளாட்டு, வீடு அதை பற்றி ப்ரொமோட் பண்ணிட்டு வீடியோ போடணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.